வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அ.தி.மு.க கூட்டணியில் தே.மு.தி.க தொடருமா? விஜய பிரபாகரன் நச்சுன்னு பதில். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தந்தை பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார் சிலைக்கு தே.மு.தி.க சார்பில் விஜய பிரபாகரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விஜய பிரபாகரன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் தெரிவித்தது என்னவென்றால், தே.மு.தி.க அ.தி.மு.க கூட்டணியில் உள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்கள் கூட்டணி தொடரும். விசிகாவின் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு தே.மு.தி.க சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் அவர்களுடன் கூட்டணியில் இல்லை. முதலில் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்க விடுக்க விடுக்கட்டும். தேமுதிகவிற்கு அழைப்பு வரவில்லை. வந்த பின் அதை பற்றி கூறுகிறோம். திமுக கூட்டணியில் மாற்றம் வருமா என்பதனை காலம்தான் பதில் சொல்லும். விஜய் சார் தமிழகம் வெற்றிக் கழகம் என்கின்ற கட்சி ஆரம்பித்துள்ளார். அதற்கு வாழ்த்துக்கள். கூட்டணி குறித்து எதிர் காலத்தில் தெரிய தெரிய வரும். விஜய் எதற்காக கட்சி ஆரம்பிக்கிறார் என்ற நிலைப்பாட்டை சொன்ன பிறகுதான் கூட்டணி குறித்து பேச முடியும் என்றும், ஜிஎஸ்டி கூட்டத்தில் அன்னபூர்ணா நிர்வாக எழுப்பிய கேள்வி ச சர்ச்சை எழுப்பியது. தொடர்ந்து அவர் நிதி அமைச்சருடன் மன்னிப்பு கேட்ட வீடியோ வைரலானது. இது அவரது யதார்த்தமாகவும் உரிமையாகவும் தான் கேள்வி எழுப்பி இருந்தார். அவர் கூறியது உண்மைதான். மேலும் இவராக சென்று மன்னிப்பு கேட்டாரா அல்லது நிர்மலா சீதாராமன் அழைத்து மன்னிப்பு கேட்க வைத்தாரா என யாருக்கும் தெரியாது. எனவே இது குறித்து சீனிவாசன் கூறினால் தான் சரியாக இருக்கும். மது ஒழிப்பு அரசாங்கத்தின் கடமை. விசிகா விழிப்புணர்வை தொடங்கி உள்ளனர். கடந்த காலங்களில் தே.மு.தி.க, பாமக உள்ளிட்டவை மது ஒழிப்பு வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளது. இந்த நிலையில் திருமாவளவன் மது ஒழிப்பு முன்னெடுப்பை தொடங்கி உள்ளார். மது ஒழிப்பு முடியுமா முடியாதா என வருங்காலத்தில் தெரிய வரும். இவ்வாறு விஜய பிரபாகரன் அவர்கள் கூறியிருந்தார். மேலும் இந்த ஒரு தகவல் என்பது தற்பொழுது பரபரப்பாக பரப்பப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.